செங்கடல் அவர் சொல்ல ரெண்டாய் நின்றது, பெரும் கோட்டை ஒன்று தரை மட்டமானது. அவர் சொல்ல குருடனின் கண் திறந்தது, அவர் தோட குஷ்டரோகி சுத்தமாயினார். ஜீவிக்கிறார் இயேசு ஜீவிக்கிறார், என் உள்ளத்தில் அவர் ஜீவிக்கிறார். துன்பத்தில் என்னை துணை அவரே, என்றென்றும் ஜீவிக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். அக்கிரமக்காரரில் ஒருவனுக்கும் அறிவு இல்லையா? அப்பத்தை பட்சிக்கிறது போல என் ஜனத்தை பட்சிக்கிறார்களே, அவர்கள் கர்த்தரை தொழுது கொள்ளுகிறதில்லை. எப்பொழுது மனிதன் கஷ்டம் அல்லது சங்கடத்தில் இருப்பானோ அப்பொழுது அவன் தன்னை விட அதிக பலம் படைத்த அல்லது திறமையுடைய மக்களின் உதவியை நாடுவான். இதன் காரணம், நாம் நம்முடைய வாலிப பிராயத்தில் நம் பெற்றோருடைய உதவியை நாடுகிறோம். மேலும் வயது முதிர்ந்த காலத்தில் ஆண்டவரிடம் வேண்டுகிறோம். ஆனால் துன்மார்க்கர் ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்கிறதில்லை. இதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறதில்லை. மேலும் இரண்டாவது காரணம் என்னவென்றால், அவர்கள் சரீர ரீதியான மேலும் ஞானத்திற்கு அடுத்த விஷயங்களை குறித்து தங்களை தாங்களே திறமை, பரிபூரணம் மற்றும் தன்னம்பிக்கையுடையவர்கள் என்று எண்ணிக்கொள்ளுகிறார்கள். தங்களை புத்திமான்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி இவ்விதமாக கூறுகிறார். தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பென்றும் சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்திற்கு புத்திமான்களுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ. அப்படிப்பட்டவர்களை எச்சரித்து வேதவசனம் கூறுகிறது, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாய் இருந்து உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். பிரியமானவர்களே, தங்கள் ஞானம் மற்றும் புத்திசாலித்தனத்தில் நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்களில் நீங்களும் ஒருவராக உங்களை கருதி ஆண்டவருடைய பெயரை சொல்ல மறுக்கிறீர்களா? அப்படியானால் அப்படிப்பட்டவர்களுடைய நியாயத்தீர்ப்பு மேலும் அதன் பிறகு அழிவு நிச்சயமே. இதிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் உண்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் மேல் விசுவாசித்து அவரை உங்கள் வாழ்க்கையின் கர்த்தரும் இரட்சகருமாக ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது சாத்தியம். அப்படி செய்யும்படிக்கு ஆண்டவர் தாமே உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.